அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, உலகிலே வந்து பார்த்திங்கன்னா கிரிப்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புரட்சி வந்து செய்ய இருக்கிறது. அதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்திங்கன்னா, ரிலையன்ஸ் ஜியோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல இது வந்திருக்கு, ஓகேங்களா? இதில் இணைய உலகில் பார்த்திங்கன்னா இணைய உளவியல் உள்ள விளக்கத்தின்படி ஜியோ ஃபாஸ்ட் நெட் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரம்ப் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்பு உள்ளார். அதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ட்ரம்ப் பேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்டோ வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரிப்டோ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள். இதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ட்ரம்ப் வந்து என்ன கூறியிருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போதிலிருந்து நாங்கள் பணமா கல்வையா திரும்ப பெற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு விளக்கம் நமக்கு அந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூவான ஒரு இதை வந்து கொண்டு வர போகிறாங்க, ஓகேங்களா? அது வந்து நண்பர்கள் அனைவருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்ப் ஆகட்டும் JioCoin ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ண போகிறாங்க. இது மிக முக்கியமான விஷயம். அதை தான் நான் சொல்ல வரேன். அமெரிக்காவில் 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்பின் முதல் உரை, உண்மை என்ன கற்பனை என்ன அது சொல்லியிருக்காங்க. இதில் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்புள்ளார், பனமா கல்வாயா மீண்டும் எடுப்பதற்கான திட்டங்கள் அறிவித்துள்ளது. அமெரிக்கா பணவீக்கத்தை அரசு அதிக செலவு செய்வதாக குற்றம் சாட்டும் வரை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்ணை கவரும் உறுதிமொழியில் நிரூபிய உரையில் சீனா இப்போது பணமா கல்வ கட்டுப்படுகிறது. அமெரிக்காவின் அவசரகால பதிவில் அமைப்பு.